Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, என் தம்பி வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்கங்க. அந்த வீட்டோட அப்டேட் வந்து பார்க்கலாம், எவ்வளோ தூரம் இப்போ போயிருக்கு அப்படிங்கிறது. நான் இப்போ வீடோட ஃப்ரண்ட் வியூ தான் ஃபஸ்ட்டு காமிக்கிறேங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா சந்து மாதிரி போட்டு கட்டியிருக்கோம். ஏன்னா பேக் சைடில் வந்து 3 வீடு இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு வழி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு வே அவங்க போகணும் அப்படிங்கிறதுக்காக சந்து மாதிரி போட்டிருக்கோம். இது மூலியமாக நம்ம வந்து அந்த லாஸ்ட்டு கடைசியில் உள்ள 3 வீட்லேயும் உள்ளவங்க இது வழியாக வந்து போய்க்கலாம். நமக்கு என்ட்ரன்ஸ் வந்து இந்த சைடு தாங்க. இங்கே வந்து மீட்ரு பாக்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பூட்டி போட்டு. இந்த சைடு வழியாக தான் நம்ம இங்கே வந்து இப்போ என்ட்ரன்ஸ் உள்ளுக்குள்ளார போகணும். இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா சும்மா பலகை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சவுக்கெலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கு அடியில் வந்து சாக்கடை இருக்குது. இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக கல் போட்டு அடைச்சிருவோம். இப்போ ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளார போனோம்னா இந்த இடம் வந்து கார் பார்க்கிங், ஓகேங்களா. ஆல்ரெடி நான் ஒரு முன்னாடி உள்ள வீடியோலேயும் நான் சொல்லியிருப்பேன் எது எது என்னென்ன ரூம்னு சொல்லிட்டு. இப்போ இருந்தாலும் ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஃபினிஷ் ஆனதுனால என்னென்ன ரூம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து இப்போ பக்கத்து வீட்டிலலாம் எதுவும் பூசுகிறப்ப நமக்கு வந்து எதுவும் அங்கிட்டு சிமெண்ட் எதுவும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக படுதா இந்த மாதிரிலாம் போட்டு நீட்டாக இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. இப்போ வந்து வீடு வந்து மேக்ஸிமம் வந்து முடிஞ்ச மாதிரி தான். அதாவது எல்லாமே ரூம் எல்லாமே இது பண்ணி, அதாவது எல்லாமே செவுருலாம் எல்லாம் பூசியாச்சு, ஓகேங்களா. அதுக்கு அடுத்து வந்து இனிமேல் வந்து அந்த நில ஜன்னல் வைக்கிறது, அப்புறம் ப்ளம்பிங் ஒர்க்கு, அப்புறம் வந்து இந்த கிளாஸ் வைப்போம்ல, இந்த கைப்பிடிக்க அந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்குது, ஓகேங்களா. இப்போ நம்ம அந்த கார் பார்க்கிங் விட்டு அதுக்கடுத்து உள்ளுக்குள்ளார வந்தோம் அப்படின்னோம்னா இந்த மேலே இந்த பர்கோலா இது இருக்குது. கீழே வந்து இது வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி. அதில் என்ன என்ன பண்ணுறதுங்கிறத மாதிரி பிளான் பண்ணல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இங்கே நுழைஞ்சோன்னே பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் இருக்குது, ஓகேங்களா. கீழே உள்ள ஃப்ளோரில் வந்து ஒரே ஒரு பெட்ரூம் மட்டும்தான். இன்னும் பெட்ரூமில் வந்து இன்டீரியர் ஒர்க்லாம் இனிமேல் தான் வந்து பண்ணணும், ஓகேங்களா. இப்போ இந்த பெட்ரூமில் பார்த்தோம்னா 2 ஜன்னல் நல்லா பெரிய ஜன்னலாக இருக்குது. ஒரு ஜன்னல் வழியாக பார்த்தோம்னா வெளியில் நல்லா வந்து வியூ நல்லா கிடைக்கிற மாதிரி நல்லா இருக்குது. நல்லா பெரிய ஜன்னலாக கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷன் வந்து நல்லா வரும் அந்த மாதிரி. இன்னொரு ஒரு ஜன்னல் பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு வந்து சந்து சைடு இருக்கிற மாதிரி இருக்குது, ஓகேங்களா. இப்போ இது வழியாக பார்த்தோம்னா நம்ம வந்து நம்ம சந்தில் யார் போகிறாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி இதை வந்து பார்த்துக்கலாம். சந்து சைடு வந்து ஒரு ஜன்னல் இருக்குது. இது வந்து எல்லாமே எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தோம்னா அட்டாச்சு பாத்ரூம் தான் வந்து கட்டியிருக்கோங்க. இப்போ உள்ளுக்குள்ளார போனோம்னா இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். இது வந்து இன்னும் லைட்டு இதெல்லாம் எதுவும் போடாததுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. நான் இது வீடியோ எடுத்ததுமே வந்து கொஞ்சம் மார்னிங் டைமில் எடுத்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து லைட்டு வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கீழே உள்ள பெட்ரூம்ங்க. இப்போ அதுலேருந்து வெளில வரலாம். வெளில வந்தோம் அப்படின்னம்னா ஸ்டேர் கேஸ், அதாவது படி வந்து நமக்கு வீட்டுக்குள்ளாரேருந்து மேலே போகிற மாதிரி தான் வந்து படி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா லைட்டிங்காக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதாவது நான் ஈவினிங் சமயத்தில் நம்ம போட்டோம் அப்படின்னோம்னா அந்த படியில் வந்து லைட்டு வந்து எரியிற மாதிரி இருக்கும். சின்னதாக அந்த ஸ்பாட் லைட்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஹாலுங்க. ஹால் நல்லா வந்து பெருசாக அகலமாக இருக்குது. எங்கேயுமே வந்து செவுரு இது மாதிரிலாம் எதுவும் தடுக்கவே இல்லை. நுழைஞ்சோன்னே இப்படி வந்தோம்னா நமக்கு வந்து ஹாலு, அந்த ஹால்லே பார்த்தோம்னா ஸ்டயர் கேஸ் மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த சைடும் பார்த்தோம்னா அதாவது இந்த ஹாலுக்கு பேக் சைடு வந்து கிச்சன், அவ்வளோதான். ஓகேங்களா? கீழே இது மட்டும்தான் ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு, கிச்சனு, அப்புறம் வந்து உள்ளுக்குள்ளாரே போகிற மாதிரி படிக்கட்டு இருக்குது. இப்போ இந்த சைடு பார்த்தோன்னா அந்த சந்து சைடு உள்ள செவரில் தான் வந்து டிவி யூனிட் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெட்ரூம் இருக்குது வச்சிங்களா, அதோட பேக் சைடில் வந்து சாமி அறை வைக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பைப்லாம் பார்த்தோம்னா அங்கேயே இருக்குது பார்த்தீங்களா, பைப்பு மோட்ரு இதெல்லாம் நாங்கள் பழைய வீடாக இருந்தப்போ நாங்கள் அது வந்து அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சரி இப்போ கட்டடம் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிற சமயத்தில் நம்ம எடுத்துக்கலான்ட்டு அதெல்லாம் இன்னமும் வச்சுருக்கோம். அதை வச்சு தான் இப்போ கட்டடத்துக்கு தண்ணி அடிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவோம். ஹாலில் இந்த சைடு வந்து ஒரு ஜன்னல் இருக்குது பாருங்கள். நாங்கள் இப்போ வீடு கட்டியிருக்கிறது வந்து ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இடம் விட்டு தான் கட்டியிருக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா காம்பவுண்ட் சுவர் நம்ம எழுப்பணும், ஜன்னல்லாம் வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு சைடுமே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் கட்டியிருக்கோம். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நம்ம ஹாலில் இருந்து இங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து நல்லா ஒரு லென்த்தான கிச்சன். ஓகேங்களா? கொஞ்சம் அகலம் வந்து கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் லென்த்து நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கவுண்டர் டாப் ஆரம்பித்து எல் ஷேப் மாதிரி கொண்டு வர மாதிரி வச்சுருக்கோம். இந்த சைடு ஒரு பெரிய ஜன்னல் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்தில் வந்து டைனிங் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த கிச்சன்லேயும் வந்து கிச்சன்லேருந்து நம்ம இங்கிட்டு வெளியில் வந்தோம்னா இங்கிட்டு வந்து அதாவது பேக் சைடு இது வந்து கொல்லைப்பக்கம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து அதுக்கப்புறம் கீழே சிமெண்ட்லாம் போட்டுட்டு இங்கே வந்து வேறு ஏதாச்சும் கட்டுற மாதிரி பிளான். அதாவது ஃபுல்லாக சிமெண்ட் வச்சுட்டு அவுட் சைட் பர்பஸ் ஏதாச்சும் பண்ணிக்கிற மாதிரி, துணி துவைக்கிறதுக்கு கல் போடலாம், இல்லை வந்து வெளியில் பாத்ரூம் ஏதாச்சும் கட்டலாம், அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்காக பின்னாடி பேக் சைடு வந்து கொஞ்சம் விட்டுருக்குறோம். அது எல்லாமே வந்து கீழே வந்து தளம்லாம் இனிமேல் தான் வந்து போடுவாங்க. ஓகேங்களா? அதாவது பின்னாடி 3 வீடு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கும் இந்த இதுக்கும் வந்து எந்த வித கனெக்ஷனுமே இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி இது செப்பரேட்டாக இருக்கும், அது வந்து செப்பரேட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கிறது. அந்த 3 வீட்டுக்கான படி வந்து இங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அந்த மாடியையும் பார்த்தோம்னா 2 மாடியையுமே நாங்கள் வந்து கனெக்ட் பண்ண கிடையாது. ஓகேங்களா? கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு நல்லா வந்து பெரிய மாடியாக கிடைக்கும். பட் ஆனால் நாங்கள் வந்து அப்படி வந்து பண்ணல, தம்பி அந்த மாதிரி வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாடி தனியாக இருக்கும், இந்த மாடி வந்து தனியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கீழே உள்ளது எல்லாமே நம்ம வந்து பார்த்தாச்சு. இது பார்த்தோம்னா எங்கள் சிவன் கோயில் திருவாதிரைக்கு வந்து சாமி வந்தப்போ நாங்கள் அந்த மாலை வாங்கி போட்டப்போ அவங்க ஒரு மாலை கொடுத்தாங்க. அந்த மாலையை தான் அப்பா வந்து அந்த பில்லரில் அப்படி சுற்றி விட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து மேலே வந்து போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த படியில் ஏறுறப்ப இப்போ இந்த சைட்லலாம் பார்த்தோம்னா கிளாஸ் வச்சு கைப்பிடி இதெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து வைப்பாங்க. இதில் நடக்கிறப்போ வந்து கொஞ்சம் வந்து பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டோம்னா இன்னும் அந்த கைப்பிடியெல்லாம் வைக்கல, பாதி இது வரைக்கும் செவுரை ஒட்டி வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து கொஞ்சம் வளைச்சி வர்ற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த சைடில் வந்து கேப் இருக்கும், அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். அதனால் வந்து நாங்கள் குழந்தைங்கள்லாம் யாரையும் கூட்டிகிட்டு வர்றதில்ல. நான் வர்றப்ப மட்டும் மித்ரா வந்து பின்னாடியே வந்துடுறா. அதனால் நான் வீடியோ எடுக்கிறப்பையும் மித்ரா மட்டும்தான் என் கூட இருந்தா. ஓகேங்களா? இப்போ இந்த சைடில் பார்த்தோம்னா இது வந்து ஹை சீலிங் மெத்தடில் வந்து கட்டியிருக்கோம். ஓகேங்களா? சீலிங் பார்த்தோம்னா நம்ம இங்கே மேலேருந்து பார்த்தோம்னா கீழே வந்து நம்ம யார் இருக்காங்க என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அந்த ஸ்டயர் கேஸ் பக்கத்துலேயே வந்து சோஃபா போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா சோஃபாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம டிவி யூனிட் வர்றதுனால நம்ம மாடிப்படி ஏறுறப்ப அதுக்கு பக்கத்தில் அந்த இடத்துல வந்து சோஃபா போட்டோம்னா டிவி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வாசல்லேருந்து வாசலில் யாராச்சும் வராங்களா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல சோஃபா யூனிட் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே வந்தாச்சு. இப்போ இதுலேயும் பார்த்தோம்னா மேலே வந்து அந்த ஹை சீலிங்கில் பார்த்தோன்னா நிறைய ஸ்பாட்லைட்கான ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்லைட்லாம் அதில் மாதிரி வைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து பர்கோலா இதெல்லாம் இதில் மேலெல்லாம் வந்து கிளாஸ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துலையும் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுலலாம் இதுலேயுமே நம்ம வந்து ஒரு ஈவினிங் டைமில் வந்து ஒரு டீ குடிக்கிறதுக்கு இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுறதுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதை தாண்டி இந்த சைடு வந்தோம்னா இந்த சைட்லேயும் கொஞ்சம் ஓப்பன் ஏரியா இருக்குது. இதில் எல்லாமே வந்து நம்ம ஏதாச்சும் வந்து ஃப்ரீயாக டைம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்ம இங்கேருந்து வந்து வெளியில் உள்ள வியூ எல்லாமே பார்க்கலாம். இங்கே ஒரு ஊஞ்சல் போடணும்னா போடலாம். இந்த மாதிரி நிறைய ஐடியா இருக்குது. நான் என்னோடய ஐடியா சொல்கிறேன், தம்பி இன்னும் வேறு மாதிரியான ஐடியாஸ் ஏதாச்சும் வச்சுருந்துருப்பாங்க. இப்போ இங்கேருந்து பாருங்கள், கீழே பார்க்குறதுக்கு எனக்கு வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் நான் ரொம்ப எட்ஜுக்கு வந்து போகலை, கொஞ்சம் தள்ளி நின்னே தான் எடுத்தேன். ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபுல் வியூவுமே நமக்கு கீழே வந்து தெருவோட அந்த ஃபுல் வியூவுமே நமக்கு வந்து தெரியுது. ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தோம்னா எங்கள் தெருவில் வந்து கீழே வீதி மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த சாமியே வந்து நல்லா தெரியுது. இப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இப்போ இனிமேல் வந்து இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னோம்னா நாங்களாம் எங்களாலாம் வந்து எதுவும் பார்க்க முடியாது. இங்கேருந்து மாடு வர்றதெல்லாம். இப்போ நம்ம இந்த மாடியில் நின்று பார்த்தோம்னா மாடு ஏதாச்சும் வந்துச்சு போணுச்சுன்னா இதெல்லாம் வந்து பார்க்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தோம்னா இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஓகேங்களா? மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெருசாக இருந்துச்சு. கீழே உள்ள பெட்ரூமை விடவே இது வந்து நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த சைடு வந்து கொஞ்சம் பால்கனிக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் உள்ளவங்க மட்டும் ஆக்சஸ் பண்ணுறது மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் பால்கனி இருக்குது. அந்த சைடு ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து தடுத்துருவாங்க. அந்த பெட்ரூம் கிட்ட தடுத்துருவாங்க. இந்த பெட்ரூமில் உள்ளவங்க மட்டும் வந்து நம்ம பால்கனி ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தனியாக ஒரு ப்ரைவேசிக்காக அந்த மாதிரி வந்து அந்த இடத்துல தடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இப்போ இந்த பெட்ரூம்லலாம் வந்து நிறைய இன்டீரியர் ஒர்க்லாம் நிறைய வந்து பண்ணணும். அதெல்லாம் வந்து இனிமேல் தான் எல்லாம் வந்து அந்த நம்ம பால் காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி சமயத்தில் தான் ஒவ்வொரு வேலையாக வந்து எல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளுக்குள்ளார அதே மாதிரி இது பார்த்தோம்னா அட்டாச்சு பாத்ரூம். இதுவும் பார்த்தோம்னா நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். கீழே நம்ம அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தோங்களா, அதை விடவே இது நல்லா வந்து ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குது. இதுலேயுமே வந்து மேலே வந்து ஒரு ஜன்னல் மாதிரி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துலலாம் வந்து டைல்ஸ் வந்து பதிச்சிருவாங்க. அந்த வாலில் வந்து டைல்ஸ் வந்து பதிச்சுருவாங்க. அதனால தான் அந்த மாதிரி இப்படி கிராஸ் மாதிரி அப்படி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த பெட்ரூம்லேருந்து பக்கத்தில் வந்து இன்னொரு ஒரு பெட்ரூம் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னோம்னா அவங்க வந்து தங்க வைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ நாங்கள் வந்து தம்பி இருக்காப்புல, நாங்கள் 2 சிஸ்டர்ஸ் இருக்கோம். நாங்கள் யாராச்சும் வந்தோம் போனோம் அப்படின்னோம்னா நாங்கள் வந்து இப்போ ஆளாளுக்கு ஒரு பெட்ரூம் இருக்கிறப்ப யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு ஒரு பெட்ரூம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது, கெஸ்ட்டுக்கு வர்ற மாதிரி. இதில் வந்து அவ்வளோக்கா இன்டீரியர் ஒர்க் எதுவும் பண்ணாமல் ஜஸ்ட்டு சும்மா நார்மலாக வந்து லாஃப்ட் மாதிரி போட்டு அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. இதுலேயுமே பார்த்தோம்னா அட்டாச்சு பாத்ரூம். ஓகேங்களா? எல்லா ரூம்லேயுமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குற மாதிரி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக தம்பி பிளான் பண்ணது வந்து 3 பெட்ரூம் வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ரொம்ப சின்ன சின்னதாக வரும், அதனால் ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கிறோம், நானும் என் தங்கச்சி தம்பி. அதனால் 3 பேர்த்துக்கும் பெட்ரூம் வேணும்னு தம்பி பிளான் பண்ணார். அப்படி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் 2ஆக மாற்றியாச்சு. இந்த 2 பெட்ரூம் தாண்டி அதுக்கப்புறம் வந்தோம்னா இந்த சைடில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து மேலே மாடிக்கு போகிறதுக்கு அந்த சைடு வந்து ஸ்டேர் கேஸ் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம். துணி காய போடுறதுக்கு கொடி கயிறு கட்டலாம், அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அது என்ன ஐடியாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. குழந்தைங்க வந்து ப்ளே ஏரியா மாதிரியும் கூட நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த சைடு 3 வீட்டோட மாடி வந்து அங்கிட்டு தனியாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அதுவும் இதுவும் கனெக்ஷனே இல்லை பார்த்தீங்களா? இந்த செவுரு இருக்குது, இந்த செவுரு இங்கே இருக்குது, நடுப்புற கனெக்ஷனே கிடையாது. ஓகேங்களா? நம்ம இங்கேருந்து அங்கே பார்த்துக்கலாம், கொண்டுக்கலாம், அவ்வளோதான். நம்ம இப்போ இந்த இடத்துலலாம் வந்து இந்த ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் உள்ள இடத்துலலாம் வந்து நம்ம ஏதாச்சும் வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு அந்த மாதிரி ஏதாச்சும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து மாடியில் ஏறி போகிறோம். இப்போ இந்த கைப்பிடிலாம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுக்கு மேலெலாம் வந்து கம்பி வச்சு இன்னும் கைப்பிடி வைப்பாங்க, இதே மாதிரி விட்டுற மாட்டாங்க. இது ஜஸ்ட் இப்போ வச்சுருக்காங்க. இப்போ மேலே உள்ள இடத்துல எல்லாமே வந்து பூசிட்டாங்க மேக்ஸிமம் நிறைய இது. கீழே உள்ள 2-3 ரூமில் தான் என்ன பூசல. அதே மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் என்ன பூசல. பூசி முடிச்சதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து ஒயிட் வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மேலே மாடிக்கு வந்தாச்சுங்க. இப்போ தம்பியோட வீட்டோட ஃபுல் வியூ வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து காமிச்சிட்டேன். இது வந்து மாடியில் நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மணல்லாம் எல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த ஃப்ரண்ட்லேயே வந்து அந்த மாடியில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பூசாமல் இருக்குது. அதுக்காக வந்து எல்லாம் மணல் கல் இதெல்லாம் வந்து இறக்கியிருக்கிறாங்க. கொத்தனாருங்க இவங்கெல்லாம் வந்து வேலையாட்கள் வந்தோன்னா அதெல்லாம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. இது வந்து நம்ம இன்னும் 50% தான் முடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இனிமேல் தான் இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. ப்ளம்பிங் ஒர்க் இருக்குது, லைட்டிங் ஒர்க் இருக்குது, டைல்ஸ் ஒர்க் இருக்குது. இதெல்லாம் முடித்தா தான் ஒரு ஃபுல் ஃபினிஷ்டாக தெரியும். அதுக்கப்புறமும் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த பிளான் வந்து நல்லாயிருக்கா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மேலேருந்து வீடியோ எடுக்கிறப்ப எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க. ரொம்ப டாப்பில் இருக்கிற மாதிரி ரொம்ப எட்ஜுக்கு போகாமல் கொஞ்சம் தள்ளி நின்று தான் எடுத்தேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னோம்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் லால்குடியிலேருந்து என்னோடய சேனல் வந்து பார்த்துட்ருக்குறீங்க.
அது மாதிரி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் சரி, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னோடய thanks வந்து நான் ரொம்ப சொல்லிக்கிறேங்க உங்கள்கிட்ட. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி இந்த சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.